அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகனுடைய அறுபடை வீடுகளில் பழனி முருகன் கோவில் மூன்றாவது படை வீடு. இந்த கோவில் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாகவே ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து போகக்கூடிய இடமா அந்த முருகப்பெருமானை வழிபடக்கூடிய ஒரு கோவிலாக இந்த பழனி கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பக்தர்கள் தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்துறதுக்காக படி வழியாக ஏறி வந்து வழிபடக்கூடிய பக்தர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நாம் இப்போ ஒரு ஆச்சரியமான வீடியோ காட்சி பார்க்க போகிறோம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் பழனி கோவிலுடைய கஸ்தூரி யானை. இது முருகப்பெருமானை காண்பதற்காக இந்த யானை படி வழியாக முட்டி போட்டு ஏறி வரக்கூடிய இந்த அற்புதமான காட்சியை தான் பார்க்கிறோம். முருகப்பெருமானுடைய அருளை ப கிடைப்பதற்காக இந்த யானை கூட இப்படி ஒரு நேர்த்திக்கடனை செலுத்தும் வகையில் இப்படி படியேறி வந்து வழிபட்ட காட்சி அப்படிங்கிறது நமக்கு மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விதமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இப்படி நிறைய பக்தர்கள் பழனிக்கு காவடி எடுத்தும் பால்குடம் ஏந்தியும் அழகு குத்தியும் முடிக்காணிக்கை கொடுத்தோம் அப்படின்னும் தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்தக்கூடியதை நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இப்படி அந்த கோவிலுடைய யானை செய்த விஷயம் அப்படிங்கிறது ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலையை நாம் கழுத்தில் அணிந்திருக்கும் போது நமக்கு எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கும், நல்ல பணவரவு இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் ஒரிஜினலான மாலையை நம்ம அணியும் போது நிச்சயமாக நமக்கு இது போன்ற பலன் கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கும் இந்த கருங்காலி மாலை ஒரிஜினலாக வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பழனி முருகன் பிடிக்கும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. பழனி முருகன் மலைக்கோவில் அப்படின்னு பார்க்கும்போது தரைமட்டத்தில் இருந்து நான் நானூற்றி ஐம்பது அடி உயரத்தில் இருக்குது. பக்தர்கள் அறுநூற்றி தொண்ணூறு படிகள் கடந்து இந்த கோவிலுக்கு போவாங்க. பழனிக்கு ஆவினன்குடி, தென்பொதிகை அப்படின்னு புராண பெயர்களும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த தலத்தினுடைய மூலவர் நவபாஷாணத்தால் ஆனவர் போகர் என்ற சித்தர் இந்த தலத்தினுடைய மூலவரை பிரதிஷ்டை செய்திருக்காரு. உற்சவர் முத்துக்குமார சுவாமி. இந்த கோவில் தான் தமிழகத்தின் முதன் முதலாக பக்தர்கள் வேண்டுதல்கள் நிமித்தமாக அழகு குத்துதல், காவடி எடுக்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது இங்கு ஏற்பட்டதாக சொல்கிறாங்க. அதன் பிறகுதான் தமிழகத்தினுடைய மற்ற கோவில்களில் பக்தர்கள் மத்தியில் கடன் செலுத்தக்கூடிய பழக்கமும் ஏற்பட்டதாகவும் ஒரு கருத்து இருக்குது.
இந்த கோவிலுடைய வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த வரலாறு தான். ஆனாலும் கேட்பதற்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். நாரதர் ஒரு நாள் அரிதாக கிடைத்த ஒரு ஞான பழத்தை சிவனுக்கு சாப்பிட கொண்டு வந்திருக்காரு. அப்போது அருகில் இருந்த பார்வதி தன்னுடைய மகன்கள் முருகன் விநாயகருக்கு பகிர்ந்து கொடுக்க விரும்பினார். ஆனால் சிவபெருமானோ பழத்தை பகிர்ந்தா அதனுடைய தனித்தன்மை போயிரும் அப்படின்னு சொல்லி பழத்தை பெற மகன்களுக்கு ஒரு போட்டியை அறிவிக்கிறாரு. இந்த உலகத்தை முதல்ல யார் முதன் முதல்ல சுற்றி வராங்களோ அவர்களுக்கு இந்த ஞான பழத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. முருகனோ தன்னுடைய மயில் வாகனத்தை உலகத்தை சுற்றி வர செல்கிறாரு. விநாயகரோ பெற்றோரே உலகம் அப்படின்னு நினைத்து சுற்றி வந்து அந்த ஞான பழத்தை பரிசா வாங்கிக்கிறாரு. அதிர்ச்சி அடைந்த முருகப்பெருமான் ஏமாற்றத்தை தாங்க முடியாம பெற்றோரை விட்டு பிரிந்து பழனி முருகன் கோவில்ல குடியேறாரு. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் முருகப்பெருமான் ஆண்டிக்கோலத்தில் தங்கியிருக்கக்கூடிய தண்டாயுதபாணியாக வீற்றிருக்கக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னு சொன்னால் அது பழனி தான். இந்த படைவீடு பழம் நீ என்று பழனி என்று அழைக்கப்படுகிறது. பழனி முருகன் கோவில் திருவிழாக்களுக்கு பெயர் பெற்ற ஊர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டுதோறுமே ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதே போல் தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம் ஆகிய விழாக்கள் ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படும். குறிப்பாக தைப்பூசம் திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வாங்க. தமிழகம் முழுவதும் இருந்து இந்த கோவிலுக்கு இந்த தைப்பூசத்துக்கு கலந்து கொள்வதற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. இந்த கோவிலில் தங்கத்தேர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த தங்கத்தேர் வழிபாடை பார்த்து ரசித்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மலைக்கோவில், பெரியநாயகி கோவில், திருஆவினன்குடி கோவில் ஆகிய மூன்று கோவில்களும் தினசரி காலை ஆறு மணி அளவில் இருந்து ஒன்பது மணி வரையிலும் தொடர்ந்து திறந்திருக்கும். இந்த கோவிலுக்கு இந்த தைப்பூசம் தற்போது வரக்கூடிய நிலையில பக்தர்கள் தைப்பூசத்திற்காக தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் சந்தோஷம், தொழில் செழிக்க, செல்வம் பெருக இந்த பழனி ஆண்டவரை வந்து வழிபடக்கூடிய பக்தர்கள் அதிக அளவில் இருப்பாங்க. தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி முருகனை வேண்டிக் கொள்வாங்க. பொதுவாக குழந்தைகள் தாயிடம் பிறந்து தந்தையிடம் அடைக்கலம் பெறுவாங்க. ஆனால் முருகனோ தந்தையினுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து உதித்து தாய் பார்வதியினுடைய அரவணைப்பில் வளர்ந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். முருகன் பெற்றோரிடம் கோபித்து கொண்டு வந்து நின்ற தலம் என்பதால் பழனி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி தலமே மூன்றாம் படை வீடு என்று அழைக்கப்படுது. இந்த கோவிலில் வழங்கப்படக்கூடிய பழனி பிர பஞ்சாமிர்தம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பழனி பஞ்சாமிர்தம் பக்தர்கள் மத்தியில் விசேஷ பிரசாதமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
பழனி முருகன் கோவில் முதல்ல பக்தர்கள் வேண்டுதல்கள் மற்றும் தெய்வ வழிபாடுகள் செய்ய வந்து வய வந்து செல்ல ஒரு புனித தலமாக புண்ணிய தலமாக விளங்குது அப்படின்னே சொல்லலாம். காலப்போக்கில் பழனி மலைக்கோவிலுக்கு தமிழகத்தின் பிற மாவட்ட சுற்றுலா பயணிகள் மட்டும் இல்லாமல் வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் வர துவங்கியிருக்காங்க. சுற்றுலா பயணிகள் மலைக்கோவில்களை சுற்றி பார்க்க தமிழக அரசு மற்றும் வசதி செய்திருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பயன்படுத்திக்கிறாங்க. சுற்றுலா பயணிகள் பக்தர்கள் பழனி மலை அடிவாரத்தில் இருந்து பழனி உச்சி பகுதியில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு செல்ல ரோப் கார்களை பயன்படுத்தி வராங்க. இடும்பன் அப்படிங்கிறவர் அகத்தியருடைய உத்தரவுப்படி சக்திகிரி, சிவகிரி அப்படின்னு ரெண்டு மலைகளை தென்பொதிகைக்கு எடுத்து சென்றாராம். வழியில பாரதம் பாரம் தாங்காம பழனி மலையில இடும்பன் இரு மலைகளையும் கீழே வைத்துட்டாராம். அப்போது பழனி மலையில இருந்த முருகன் கீழே வைத்த சக்திகிரி மலையில ஏறி நின்றாராம். இடும்பன் அவரை இறங்கும்படி எச்சரித்திருக்காரு. முருகன் அவன் பேச்சை கேட்கல. ஆத்திரமடைந்த இடும்பன் முருகனை எதிர்க்க துணிந்தாராம். அப்போது முருகன் அவருக்கு தன்னுடைய அருட்பார்வையை செலுத்தி அவனை தன்னுடனே வைத்து கொண்டாராம். சக்திகிரி மலை மீது ஏறி நின்றபோது முருகன் தன்னுடைய கையில் தண்டம் வைத்திருந்ததால தண்டாயுதபாணி என்று அழைக்கப்படுகிறார் என்றும் சொல்லப்படுது. நீங்கள் பழனி முருகன் கோவிலுக்கு சென்ற அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பொதுவாகவே பழனி முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளுக்கும் நாம் சென்று வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அது மிக பெரும் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த பழனி முருகன் கோவிலுக்கு நாம் எப்போது வேண்டுமானாலும் செ செல்லலாம். சென்று நம்ம வழிபட்டு வரும்போது நிச்சயமாக நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக நம்மளுடைய த கடன் தொல்லை தீர, அமைதி பெற, விளைச்சல் பெருகி லாபம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு பல்வேறு வேண்டுதல்களை முன்வைத்து காணிக்கைகளை இங்கு வரக்கூடிய பக்தர்கள் செலுத்தி வராங்க. அதன்படி துன்பம் நிறைவேறினா துன்பம் நிறைவேறினா கறவை மாடுகள், சேவல் முதலானவற்றை காணிக்கையாக செலுத்துகிறாங்க. அதே போல் விளைச்சல் நன்கு பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளக்கூடிய பக்தர்கள் அந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு பழனிக்கு வந்து தானியங்களை குறைவிட்டும் காணிக்கைகளை செலுத்தியும் வராங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தானியங்களை சூறை விடுதல் என்பது நாட்டுப்புற கோவில்களில் பின்பற்றக்கூடிய ஒரு வழக்கம் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்த வழக்கம் பழனியிலும் காணப்படுது. பழனி ஆண்டவரை செழிப்பு தெய்வமாக கருதக்கூடிய விவசாயிகள் தானியங்களை சூறை விடுறாங்க. மேலும் கேரளாவிலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் சிலர் முந்திரி கொட்டையை சூறைவிடக்கூடிய வேண்டுதலையும் வைத்து விடுறாங்க. இந்த சூறைவிடக்கூடிய பழக்கம் தமிழகம் மற்றும் கேரளா மக்களிடையே நிகழக்கூடிய சமூக ஒற்றுமை உணர்வை காட்டுகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.
குறிப்பிட்டு பழனிமலை கோவிலில் நேர்த்திக்கடனாக சில பக்தர்கள் சர்க்கரை, அச்சு வெல்லம், வாழைப்பழத்தார், நெய், கற்கண்டு போன்றவற்றை துலாபார காணிக்கையாக வழங்குவதை பார்க்க முடியும். அதே போல் நம்பிக்கை தொடர்பாக காணிக்கைகளை தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களால் தாலி முதலானவற்றை பக்தர்களால் செலுத்தப்பட்டு வருது. மேலும் பக்தர்கள் பழனி ஆண்டவர் மீது வைத்திருக்கக்கூடிய பக்திக்கு தங்களுடைய சொத்துக்களையும் காணிக்கையாக அளித்து வந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பழனியை ஆண்ட மன்னர்கள் பழனி ஆண்டவருக்கு பூஜை செய்வதற்காக நிலங்கள் வழங்கியது பற்றி நிறைய கல்வெட்டுகள் மூலமாக எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பழனிமலை ஆண்டவனை பற்றி நிறைய விஷயங்களையும் கஸ்தூரி யானை படிக்கட்டுகள் ஏறி வரக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியையும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.